நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஒய்எம்சிஏ அருகே உள்ள தனியார் அரங்கில் சிறுவர்களுக்கான வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மற்றும் கராத்தே மஞ்சள் நிற பெல்ட் தேர்வு நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஒய்எம்சி அரங்கில் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மற்றும் சார்பாக நடத்தப்பட்ட மாணவ மாணவிகளுக்கான கராத்தே மஞ்சள் நிற பெல்ட் தேர்வு போட்டிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான கராத்தே பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டியிட்டனர். இதில் ஐந்து நபர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் வளரி ஆசான் காமராஜ் மாஸ்டர் ஆசியுடன் கருணாகரன் 5th Don black belt மற்றும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பின் நீலகிரி மாவட்டம் கராத்தே பயிற்சியாளர் உமா சங்கர் இவர்கள் நடுவராக பங்கேற்று மாணவர்களை தேர்வு செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு நீலகிரி மாவட்ட தலைவர் உ. நெடுமாறன் மற்றும் சிலம்பம் பயிற்சியாளர் கி. இளவரசன் வந்திருந்து பயிற்சி பெற்று வரும் மாணவ செல்வங்களை வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் ஒருங்கிணைப்பாளர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்களுக்கும் பயிற்சி பெற்று வரும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு நீலகிரி மாவட்டம் மற்றும் மவுண்டோ சிட்டோரியோ கராத்தே மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா, வணக்கங்கண்ணா. நாங்கள் குண்டாப்பிக்கட்டி சிவசக்தி நகர்லேருந்து வந்திருக்கோம், நீலகிரி மாவட்டம். எங்களுக்கு வந்து 40 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து தண்ணி பிரச்சனையிலேயே தான் இருக்கிறோம். தண்ணி பிரச்சனைங்கிறது வந்து எங்களுக்கு 40 ஆண்டு காலமாக வந்து சுற்றிலும் டீ தோட்டம், நடுவில் வந்து ஒரு டேங்க் கட்டி வச்சுருக்காங்க. அந்த டேங்கில் வந்து எரு போடுறது, அது கலந்தா ஒரு வீடுகள் இருக்கு. தண்ணி அதை எங்களுக்கு மாட்டு தண்ணி தடவை முறையிட்டும் அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்கல. பஞ்சாயத்து ஆஃபீஸ்லையும் சொல்லியிருக்கிறோம், அவங்களும் நடவடிக்கை எடுக்கல. நாங்கள் ஊர் சார்பாக 3000 மீட்டர் ஓஸ் வாங்கி வச்சுருக்கோம். அந்த ஓஸில் எங்களுக்கு தண்ணி அதனாச்சும் கொடுங்க, நாங்கள் ஊர் சார்பாக எல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் அவங்க சரியான முறை கொடுக்கல. அது இல்லாமல் வந்து எங்களுக்கு வந்து தண்ணி குடிச்சு குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது அடிக்கடி நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு எங்களுக்கு நேரம் பத்தல. நாங்களும் கூலி வேலை செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த தண்ணியை குடிச்சிட்டு அடிக்கடி ஆஸ்பத்திரி அது இது போயிட்டு இருக்கிறது எங்களால் முடியாது. அதனால் எங்களுக்கு மாற்று தண்ணி கொடுத்து பக்கத்தில் வந்து வட்டப்பாறைங்கிற இடத்துல தண்ணி நல்ல தண்ணி இருக்குது. நாங்கள் ஊர் மக்கள் போய் பார்த்து வந்திருக்கிறோம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு நல்ல தண்ணி கேட்குறோம். கலெக்டர் அம்மா வந்து எங்களுக்கு நல்ல தண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
அதே மாதிரி
அது மாதிரி ஃபாரஸ்ட்லேயும்
30 ஆண்டு காலமாக தண்ணி இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டுருக்கோங்க. குடிக்கிற தண்ணி கழிவு தண்ணி தாங்க. அவங்க துவைச்சு விட்றது என்னென்ன அந்த மருந்து அதெல்லாம் கலக்கி தாங்க விட்றாங்க. மேலேருந்து வர்ற ஃபுல்லாக அந்த தண்ணி குடிச்சு ரொம்ப பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இப்போ இடையில ரீசனாக காவை அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் தண்ணி ரொம்ப கலங்கி அதான் அந்த தண்ணி காமிங்க, இங்கே பாருங்க, இந்த தண்ணி தான் குடிச்சு ரொம்ப பேர் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
தோட்டத்துக்காரு. இந்த தண்ணி தான் இந்த 2-3 நாளாக குடிச்சிருக்கிறோம்.
அதனால முடியாத அப்புறம் கலெக்டர் மாட்டம் மனு கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. எங்களுக்கு தண்ணி வந்து வட்டப்பாறையில இருந்து அங்கே நல்லா தண்ணி இருக்குங்க. அதனால அங்கேருந்து அதனால டேங்க் ஒன்று கட்டியிருக்காங்க.
தண்ணி பற்றாக்குறை எங்களுக்கு போர் பற்றாக்குறையாக இருக்குது.
ஓசு ஊர் மக்கள் பொதுமக்கள் சேர்ந்து வாங்கி வச்சுருக்கோம். எவ்வளோங்கன்னா எத்தனை மீட்டர்?
3000 மீட்டருங்க.
வாங்கி வச்சுருக்காங்க. அதனால அந்த எல்லாமே இருக்குங்க. எங்களுக்கு ஃபாரஸ்ட்லேருந்து அப்ரூவ்டு வாங்கி அந்த தண்ணிக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணால் போதுங்க.